எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tamil Paravai channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, ஐங்குறுநூறு வெள்ளாங்குருகு பத்து. இது வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய பாடத்திட்டம். அந்த மாணவர்களுக்கு, அதாவது இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு உரிய பாடத்திட்டத்தில் வந்து இது வந்து அலகு 1ல் வந்து இருக்கும். மூணாவது தலைப்பு ஐங்குறுநூறு வெள்ளாங்குருகு பத்து அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து நெய்தல் திணை சார்ந்தது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நற்றிணை, குறுந்தொகை இது மாதிரி பார்த்துருப்போம். ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு திணை சார்ந்ததாக வந்து இருக்கும். ஆனால் நமக்கு வந்து இந்த ஐங்குறுநூறு அப்படிங்கிற பாடத்தை வந்து பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு தலைப்பையே வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது ஐங்குறுநூறில் 5 திணைகள் வந்து இருக்கும். மருதம், நெய்தல், முல்லை அது மாதிரி சொல்லிட்டு 5 திணைகளுக்கும் வந்து பாடல்கள் இருக்கும். அதில் நெய்தல் திணையில் வெள்ளாங்குருகு பத்து அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்கும். அதன் கீழே நமக்கு வந்து ஒரு 10 பாடல்கள் வந்து இருக்கும். ஒவ்வொரு 10 10ன்னு தான் எல்லா டாபிக்குமே முடியும். அதில் 10 பாடல்கள் இருக்கும். இந்த பாடத்திட்டத்தில் நம்ம படிக்கிறது வெள்ளாங்குருகு பத்து. இது வந்து என்னென்னா, முதலே வந்து பாடத்தில் வந்து சொல்லியிருப்போம். குருகு அல்லது நாரை அப்படின்னா வந்து கொக்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒன்று கொக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருப்போம். அதில் வெள்ளாங்குருகு பத்து அப்படிங்கிறது ஒரு வகையான இனம், ஒரு பறவை தான். கிட்டத்தட்ட கொக்கு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு பறவை தான் குருகு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த பாடம் முழுக்க நம்ம இந்த பறவையை பற்றி தான் படிப்போம். அப்படி பார்த்துட்டோம்னா இந்த குருகு வெள்ளாங்குருகுங்கிறது இந்த அடிவயிற்று பகுதியில், சரியா, அந்த பறவையினுடைய அடிவயிற்று பகுதியில் வெள்ளையாகவும் அதனுடைய முதுகு பகுதியில் சாம்பல் நிறமாக இருக்கக்கூடிய பறவையாம் அந்த வெள்ளாங்குருகு அப்படிங்கிறது. அதனுடைய தலைப்பை வச்சு இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 10 பாடல்கள் படிக்க போகிறோம். அந்த நூலினுடைய வெள்ளாங்குருகு 10 அப்படிங்கிற தலைப்புக்குரிய ஒரு சில செய்திகள் மட்டும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதை படித்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து புரியும் பாருங்கள். வெள்ளாங்குருகின் செய்திகள் வந்துள்ள 10 செய்யுட்களை கொண்டமையால் இப்பகுதி இப்பெயரினை பெற்றுள்ளது. சரிங்களா? வெள்ளாங்குருகு சம்பந்தமான 10 செய்யுளை வந்து கொண்டமையால் இந்த பகுதிக்கு இந்த பேர். என்ன பேர்? வெள்ளாங்குருகு 10 அப்படிங்கிறது. வெள்ளாங்குருகின் பிள்ளை செத்தன காணிய சென்ற மடநடை நாரை என்னும் 2 அடிகளும் 10 செய்யுட்களிலும் வருகின்றன. இதை ஞாபகம் வச்சுக்கணும். நமக்கு பாடலே வந்து மிஞ்சி போனால் ஒரு 4 வரி 5 வரி பாட்டாக தான் இருக்கும். அதில் 2 வரி வந்து எது வரும் அப்படின்னா இந்த 2 இதுதான். வெள்ளாங்குருகின் பிள்ளை செத்தன காணிய சென்ற மடநடை நாரை அப்படிங்கிற வரி 10 பாட்டுலேயுமே வந்து வந்துட்டே இருக்கும் தொடர்ந்து. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்கிறாங்க பாருங்கள். வெள்ளாங்குருகு என்றது பரத்தையாகவும், இது வந்து அகநூல் இல்லையா, மறுபடியும் நம்ம வந்து தலைவன் தலைவி அப்படி தான் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து பரத்தை அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் இலக்கியம் படித்த மாணவர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பரத்தை அப்படிங்கிறது விலைமகள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். தலைவியை விட்டுட்டு தலைவன் வந்து யாரை நாடி போவான் அப்படின்னா பரத்தையை நாடிட்டு போயிடுவான். அப்போ அது மாதிரி இருக்கும்போது இந்த இடத்துல வெள்ளாங்குருகு அப்படிங்கிற பேர் வந்து பரத்தை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். பிள்ளை என்றது அவளோடு தலைவனுக்கு ஏற்பட்ட ஒழுக்கம். அதாவது தலைவியை விட்டுட்டு தலைவன் வந்து பரத்தையை நாடி போயிடுறா இல்லையா, அந்த ஒழுக்கத்துக்கு பேர் தான் வந்து அந்த பிள்ளைன்னு சொல்கிறாங்க. அந்த வெள்ளாங்குருகின் பிள்ளை செத்தன அப்படின்னு வரி வந்தது இல்லையா, அதுக்குண்டான விளக்கத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். வெள்ளாங்குருகுங்கிறது பரத்தை, அந்த பிள்ளை அப்படிங்கிறது அந்த தலைவனுக்கான ஒழுக்கம், தலைவனுக்கும் அந்த பரத்தைக்குமான உறவு. அதுக்கடுத்ததாக காணிய சென்ற மடநடை நாரை என்றது வாயில்கள். வாயில்கள் அப்படின்னா ஒன்று வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து தலைவனிடமிருந்து தலைவிக்கு நிறைய பேர் வந்து தலைவனை வந்து ஏற்றுக்கோ ஏற்றுக்கோன்னு சொல்லிட்டு தூது வந்து போவாங்க. தூது அப்படின்னா நம்ம ஊரில் வந்து சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு பெரியோர்கள் வந்து ஒரு கணவனுக்கும் மனைவிக்கு சண்டை அப்படின்னு சொல்லிட்டா அந்த மனைவியை சமாதானப்படுத்துறதுக்கு பெரியவங்க வந்து ஒரு 4 பேர் போயிட்டு குடும்பம்னா இப்படி தாம்மா இருக்கும், இதை வந்து நீ வந்து புரிஞ்சு நடந்துக்கணும், அதை விட்டுட்டு கணவனோட சண்டை போடாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியவங்க 4 பேர் போய் பேசினா எப்படி இருக்கும், அதை தான் வந்து இந்த இடத்துல வாயில்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். வாயில்கள் அப்படிங்கிறது யாருன்னா தலைவனுக்கு வேண்டப்பட்டவங்களாக இருப்பாங்க. தலைவனுக்கு வேண்டப்பட்ட தோழி, தோழன் அல்லது அந்த இது சொல்லுவோம், பாணன் சொல்லுவோம். அது மாதிரி யாராக வேணுனாலும் இருக்கலாம். பாணன் அப்படிங்கிறவன் வந்து ஒரு அந்த ப்ரோக்ராம் எல்லாம் நடக்கும் இல்லையா, கூத்து அது மாதிரியான நிகழ்வு. அப்போ அந்த கூத்து இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் பாணர்கள் வந்து பெரும்பாலும் வந்து பங்கு வகிப்பாங்க. கூத்தர்கள், பாணர்கள் அப்படின்னு நம்ம வந்து சங்க இலக்கியத்தில் வந்து சொல்லுவோம். அப்போ அது மாதிரியான வேலையை செய்யக்கூடியவர்களாகவும் இந்த பாணர்கள் வந்து இருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து தலைவனுக்கு தேவைப்பட்ட நேரத்தில் இது மாதிரி தலைவிக்கிட்ட தூதும் வந்து போவாங்க பாணர்கள், கூத்தர்கள் இவங்கெல்லாம். அப்போ இவர்கள் மாதிரியானவர்கள் எல்லாம் தான் இந்த இடத்துல வந்து வாயில்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அடுத்ததாக செத்தன அப்படிங்கிறது அவ்வொழுக்கம் இடையிலே நின்றதாக. சரியா? இந்த இடத்துல வெள்ளாங்குருகுங்கிறது பரத்தை, பிள்ளை அப்படிங்கிறது அந்த தலைவனுக்கும் பரத்தைக்குமான உறவு. அடுத்ததா காணிய சென்ற மடநடை நாரை அப்படிங்கிறது அதை பார்க்க போனது நாரை அப்படிங்கிறது வாயில்கள். அடுத்ததா செத்தன அப்படின்னு வந்து எது செத்துருச்சு அப்படின்னா அந்த உறவு பாதியிலேயே நின்றுச்சுன்னா என்ன ஆகும், அதை தான் வந்து செத்தன அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. சரி, தலைவன் ஒரு பரத்தையோடு கொண்டிருந்த ஒழுக்கம் இடையிலே நின்று விட்டது. சரிங்களா? மீண்டும் அவள் உறவை நாடிய தலைவனின் வாயில்கள். யாரு? தலைவியுடைய உறவை நாடிய தலைவனின் வாயில்கள் அவளிடம் சென்று பேசி அவளுடைய நெஞ்சம் நெகிழ்த்த தலைவி மறுப்பதாக இச்செய்யுள்கள் இடம்பெறுகின்றன. இந்த வெள்ளாங்குருகு பத்து அப்படிங்கிற தலைப்பில் இதை தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, ஒரு தலைவன், அந்த தலைவன் வந்து ஒரு பரத்தையை நாடிட்டு வந்து போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த பரத்தையோட வந்து சண்டை போட்டுறான். அங்கேயும் வந்து சண்டை நடந்துடுது. அதுக்கப்புறமா மீண்டும் வந்து என்ன பண்ணுறான், தலைவியை நாடிட்டு வந்து வரான். தலைவியை நாடி வர்றதுக்கு நேரடியாக அவனே வராமல் சில வாயில்களை வந்து வர வைக்கிறான்.
அதாவது தோழியோ அல்லது இது மாதிரி பாணர்களோ அவங்க வந்து வாயில்கள் வந்து வராங்க. அப்படி வரும்போது அவர்களை எல்லாமே வந்து தலைவியோ அல்லது தலைவியுடைய தோழியோ வந்து பேசி, இல்லை எனக்கு தலைவனே வேணாம், அவன் வரவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்து சொல்லக்கூடிய இதுவாக வந்து இந்த இடத்துல 10 செய்யுள்கள் வந்து இடம்பெறுது. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல இந்த வெள்ளாங்குருகு அப்படிங்கிறது எதுக்கு வந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, முதலாவது பாட்டு. துறை: தலைவனை ஏற்றுக்கொள் என வேண்டிய தோழிக்கு தலைவி மறுத்து சொல்லியது. பாருங்க, வெள்ளாங்குருகின் பிள்ளை செத்தன காணிய சென்ற மடநடை நாரை மிதிப்ப நக்க கண்போல் நெய்தல் கட்கமழ்ந்த ஆனா துறைவர்க்கு நெக்க நெஞ்சம் நேர்களேனே. சரியா? இந்த இடமே சூழலே வந்து எப்படி அப்படின்னா கடற்கரை சார்ந்த பகுதி. சரியா? அந்த கடற்கரை சார்ந்த பகுதியில் நெய்தல் மலர்கள் எல்லாம் வந்து மிகுதியாக வந்து பூத்திருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த இடத்துல தான் நாரை, குருகு, கொக்கு இது மாதிரியான பறவைகள் எல்லாமே வந்து மிகுந்து வந்து காணப்படும். அப்படி இருக்கும்போது ஒரு நாரை வந்து அந்த கடற்கரை வழியாக வந்து போயிட்டுருக்குது. அங்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு வெள்ளாங்குருகினுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு குஞ்சு பறவை, சின்ன பறவை குஞ்சு வந்து இறந்து கிடக்குது அப்படின்னா, இந்த நாரை இருந்துட்டு ஒருவேளை நம்ம இனத்து பறவை தான் இறந்து கிடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்குது. சரியா? அப்படி போய் பார்க்கும்போது வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு 10 பாடல்கள்லையுமே வந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த போய் பார்க்குற பறவைகள் தான் யார் அப்படின்னா இந்த வாயில்கள். சரியா? தலைவியை போயிட்டு பார்க்குறதுக்கு போகிறாங்க இல்லையா, அதுதான் அந்த வாயில்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், வெள்ளாங்குருகின் பிள்ளை தான் என காண சென்ற நாரையானது மிதிக்க மலர்ந்த நெய்தல் மலரின் தேன்மணம் இடைவிடாதே கமழும் இடத்திற்கு தலைவனான நம் தலைவனை இனியும் ஏற்க மாட்டேன். சரியா? தலைவனை வந்து ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவனுக்கு வேண்டிய ஒருத்தி வந்து பேச வரா தலைவி கிட்ட. அவகிட்ட வந்து தலைவி வந்து சொல்கிறா என்ன அப்படின்னா, வெள்ளாங்குருகினுடைய பிள்ளை இறந்து கிடக்குது, அதை பார்த்துட்டு நாரை வந்து நம்முடைய பறவை தான்னு சொல்லிட்டு பார்க்க வந்து போகுது. போகிற இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னா அந்த கடற்கரையில் நிறைய நெய்தல் பூக்கள் வந்து இருக்குது. அதையெல்லாம் மிதிச்சுட்டு போகிறதால அந்த தேன்மணம், பூவை மிதிச்சதால் தேன்மணம் வந்து வரும் இல்லையா, அந்த மணம் வந்து அப்படியே வந்து ஊர் பூரா வந்து கமழுது. சரியா? அந்த மணம் ஊர் பூரா பரவுது. இந்த இடத்துல வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தலைவன் எப்படி வந்து பறவையை நாடிட்டு போயிட்டான், அந்த செய்தி வந்து எப்படி அந்த தேன்மணம் எப்படி ஊர் பூரா பரவுது, அதே மாதிரி இந்த இடத்துல அந்த செய்தி ஊர் பூரா வந்து பரவிட்டு இருக்குது. இனிமேல் நான் வந்து அப்பேற்பட்ட அந்த கடற்கரைக்கு தலைவனான என்னுடைய தலைவனை நான் வந்து ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலாக வரக்கூடிய அந்த வாயிலை வந்து மறுத்து சொல்கிறா தலைவி. அந்த பாட்டு இது. தலைவனை ஏற்றுக்கொள் என வேண்டிய தோழிக்கு தலைவி வந்து வேண்டாம், தலைவனே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்து சொல்லக்கூடிய பாட்டு.
அடுத்ததா ரெண்டாவது பாட்டு பாருங்க, 152. துறை பரத்தையின் கண் சென்ற தலைவனின் வாயில்களாக வந்தவர்களிடம் மறுத்து பேசிய தலைவியினை கண்ட தோழி, அவன் தவறு செய்தாலும் உன்மேல் அன்புடையவன், உன் உறவை என்றும் விடாதவன், எனவே அவனை ஒதுக்காது ஏற்க வேண்டும் என்றாள். அதற்கு தலைவி கூறும் பதில் இது. சரியா? நான் இது மாதிரியான பரத்தை கிட்ட வந்து தலைவன் போயிட்டான். இருந்தாலும் ஒவ்வொரு வாயிலாக வந்து அனுப்பிட்டே இருக்கிறான். ஒவ்வொருத்தங்களா நீங்கள் போய் எனக்காக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர்றவங்க அத்தனை பேர்த்தையும் தலைவி என்ன பண்ணுறா, இல்லை எனக்கு தலைவனே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி அனுப்பிட்டே இருக்கிறா. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த தலைவியுடைய தோழி வந்து என்னென்னு சொல்கிறாளாம், என்னதான் தலைவன் வந்து தப்பு செஞ்சிருந்தாலும் உன் மேலே வந்து அவன் வந்து ரொம்ப வந்து அன்பு வச்சிருக்கிறான், அதே மாதிரி உன்னுடைய உறவை வந்து என்றைக்குமே அவன் வந்து விட்டுட்டு வந்து போயிட மாட்டான், அவனை ஒதுக்காது, நீ ஒதுக்காமல் நீ வந்து ஏற்றுக்கோ அப்படின்ட்டு தோழி வந்து அறிவுரை சொல்கிறா. அந்த இடத்துல வரக்கூடிய பாட்டு பாருங்க. வெள்ளாங்குருகின் பிள்ளை செத்தன காணிய சென்ற மடநடை நாரை கையுருபு இரற்று காணலம் புலம்ப துறைவன் வரையும் என்ப அரவன் போலும் அருளுமாறதுவே. சரியா? வெள்ளாங்குருகின் பிள்ளை போலும் என்று காணச் சென்ற நாரையானது, வெள்ளாங்குருகினுடைய பிள்ளையை வந்து தன்னுடைய பிள்ளை தான் இறந்து கிடக்குதுன்னு பார்க்க போன அந்த நாரையானது அதன் பிள்ளை இல்லாமை பார்த்து புலம்பியது. நல்ல வேளை நம்முடைய அந்த பறவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்துட்டு யாருடைய பிள்ளையோன்னு சொல்லிட்டு புலம்புது. அதனை போன்ற கடற்கரையை சார்ந்தவன் தலைவன். சரியா? இந்த காட்சி ஒவ்வொரு பாடல்களையும் வந்துட்டே இருக்கும். அப்பேற்பட்ட கடற்கரைக்கு தலைவன் அவன் அப்படிங்கிற மாதிரி. அப்பேற்பட்ட அந்த கடற்கரையை சேர்ந்தவன் தலைவன். அவன் இரக்க குணமுடையவன். அக்குணத்தால் அப்பரத்தையருக்கே அவன் துணையாவான். சரியா? இந்த தலைவி தோழி வந்து சொன்னா இல்லையா, அவன் வந்து உன் மேலே அன்பு வச்சிருக்கிறான்டி, நீ வந்து ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு தலைவி இருந்துட்டு சொல்கிறா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பேற்பட்ட அந்த வெள்ளாங்குருகு பறவை அந்த குஞ்சு பறவை இறந்து கிடந்ததை போயிட்டு நாரை பறவை வந்து தன்னுடைய பிள்ளைன்னு சொல்லிட்டு பார்க்க போச்சு இல்லையா, அப்பேற்பட்ட அந்த கடல் நாட்டுக்கு தலைவன் அவன், அவனுக்கு வந்து இரக்க குணம் வந்து அதிகம். சரியா? நம்ம வந்து எல்லாம் வந்து நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம் நம்ம. ஆனால் பரத்தையர்கள் வந்து எந்த ஒரு செல்வ வளமோ அது மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடியவங்க அப்படிங்கன்னெல்லாம் நினச்சிட்டு அந்த இரக்க குணத்தால் அவன் என்ன பண்ணுவான்னா, நம்ம வந்து பரத்தையருக்கே வந்து கொஞ்ச நாள் வந்து உதவலாம் அப்படிங்கிற ஒரு இரக்க குணத்தால் அவன் வந்து பரத்தையருக்கே வந்து துணையாகட்டும், எனக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வந்து மறுத்து சொல்லக்கூடிய செய்தி ரெண்டாவது பாடல். அதுக்கடுத்ததாக மூணாவது பாடலில் துறை வாயில்கள் அனைத்தையும் திருப்பி அனுப்பினாள் தலைவி. தன் தவறை உணர்ந்தான் தலைவன். மறுபடியும் ஒரு தூதினை அனுப்பி அங்கு என்ன நேர்கின்றது என்பதை மறைந்திருந்து தலைவன் நோக்க, அப்போது வந்த தோழி, சரியா, வாயிலிடத்தும் தலைவனுக்கும் கேட்கின்றது போல் கூறிய பாட்டு.
என்னென்னா வாயில்கள் அத்தனையும் இது மாதிரி வர்ற வாயில்கள் அத்தனையும் வந்து தலைவி திருப்பி அனுப்பிட்டே இருக்கிறா. இதனால் வந்து தலைவன் இருந்துட்டு இவ அத்தனை பேரையும் வந்து திருப்பி அனுப்பிட்டே இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து தலைவனுக்கு வந்து புரியுது. புரிஞ்சதுக்கு அப்புறமாவும் என்ன பண்ணுறான்னா இன்னொரு வாயிலை அனுப்புகிறான். அனுப்பிட்டு என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளும் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தலைவன் என்ன பண்ணுறான்னா போய் மறைஞ்சு வந்து நின்றுட்டு இருக்கிறான். அந்த வாயில்கள் போய் பேச இவன் வந்து மறைஞ்சு நின்றுட்டுருக்கிறான் என்ன நடக்குதுன்னு பார்க்குறக்கு. இது அத்தனையும் பார்த்து புரிஞ்சுக்கிட்ட தோழி வந்து என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய பாட்டு. வெள்ளாங்குருகின் பிள்ளை செத்தன காணிய சென்ற மடநடை நாரை உளர ஒளிந்த தூவி குவுமணற் போர்வில் பெருவும் துறைவன் கேண்மை நன்னெடுங்கூந்தல் நாடுமோ மன்றே. சரியா? பாடல் இது. விளக்கம் என்ன அப்படின்னா, வெள்ளாங்குருகின் பிள்ளையோ என காண சென்ற அந்த நாரையானது அங்கே அதனை காணாது துயரத்தால் கோதி கழித்த தூவிகள் மணற்கரையில் நெற்போர் போல குவிந்திருக்கும் கடற்கரைக்கு உரியவன் தலைவன். தலைவன் வந்து எப்பேற்பட்ட கடற்கரைக்கு உரியவனா, இந்த வெள்ளாங்குருகின் பிள்ளையை வந்து தன்னுடைய பிள்ளையோன்னு பார்க்க போன அந்த நாரை இருக்குது இல்லையா, அந்த நாரை போய் பார்த்துட்டு அப்படி இல்லை அது வந்து வெள்ளாங்குருகினுடைய பிள்ளை அப்படிங்கிறத பார்த்துட்டு என்ன பண்ணுதான், கம்முன்னு இருக்காமல் தன்னுடைய சிறகுகள், தூவி அப்படின்னா இறகு அப்படிங்கிற பேர் அர்த்தம். சரியா? இந்த பறவைகளுக்கு வந்து இறகுகள் நிறைய இருக்கும் இல்லையா, அது மாதிரி. அப்போது அந்த இறகுகள் அத்தனையுமே வந்து கோதி கோதி விட்டுட்டு ஒவ்வொரு அந்த இறகாக வந்து விழுந்துகிட்டே இருக்குதான் அந்த கடற்கரையில், மணற் கடற்கரையில் அந்த இறகுகள் வந்து விழுந்துகிட்டே இருக்குது. விழுந்த இறகுகள் வந்து அப்படியே ஒரு நெற்போர் மாதிரி, எப்படி வந்து நம்ம வந்து வைக்கோல் போர் சொல்லுவோம் இல்லைங்களா, நெல்லை வந்து கதிரடிச்சிட்டா வந்து வைக்கோல் போர் வந்து அப்படியே மலை மாதிரி குவிச்சு வச்சுருப்போம். அது மாதிரி அந்த நாரையினுடைய தூவி, தூவின்னு இறகு, அந்த இறகு வந்து குவிஞ்சிருக்கக்கூடிய இடத்திற்கு தலைவனானவனே. சரியா? அப்பேற்பட்ட அந்த கடற்கரைக்கு உரியவன் தலைவன். நல்ல நெடுங்கூந்தலையுடைய அவனை தலைவி இனியும் நாடுவாளோ. சரியா? தோழி வந்து சொல்கிறா என்ன அப்படின்னா, அப்பேற்பட்ட நாட்டுக்கு தலைவனான அந்த தலைவனை இனியும் என்னுடைய தோழி, நல்ல நெடிய கூந்தலையுடைய என்னுடைய தலைவியானவள் இனியும் வந்துட்டு உன்னுடைய தலைவன்கிட்ட வந்து வருவாளா அப்படின்னு சொல்லிட்டு தோழி வந்து வாயில்களை வந்து மறுத்து வந்து சொல்கிறா. சரியா? தோழி வாயிலை மறுக்கக்கூடிய செய்தி அந்த மூணாவது பாட்டு. அதுக்கு அடுத்ததாக நாலாவது பாடல் பாருங்க. தலைவன் வந்து விட்டான், உன் அருகே வர விடுக என சொல்கின்றாள் தோழி. அவனை வரவிடேன் என்று தலைவி மறுத்து சொல்லியது. இந்த வாயில்கள் அப்படிங்கிறதுல மறுபடியும் தலைவனுக்கு வேண்டிய ஒரு தோழி வந்து சொல்கிறா. என்ன அப்படின்னா, தலைவன் வந்து வந்துட்டு இருக்கிறான், அவனை வந்தால் நீ வந்து சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோழி சொல்ல, உடனே தலைவி இருந்துட்டு இல்லை அவனை வந்து நான் வரவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வந்து மறுத்து சொல்லியது. வெள்ளாங்குருகின் பிள்ளை செத்தன காணிய சென்ற மடநடை நாரை காணர் சேர்க்கும் துறைவனோடு யான் எவன் செய்கோ பொய்க்கும் இவ்வூரே. சரியா? வெள்ளாங்குருகின் பிள்ளையோ என கருதி காண சென்ற நாரையானது அங்கேயே தங்கி இருந்தது. சரியா? ஏற்கனவே வந்து பார்த்தோம் இல்லையா, இந்த நாரை வந்து போய் பார்க்கறதுக்காக அந்த கடற்கரைக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போன நாரை என்ன பண்ணுதான், அதை எதுக்கு போச்சு அப்படிங்கிறதையே மறந்துட்டு அது வந்து அங்கேயே நின்றுச்சான் கம்முன்னு, அங்கேயே தங்கி இருந்துருச்சு. அப்படி இருக்கும்போது அது மாதிரி இருக்கக்கூடிய அதனை போல தலைவனும் பரத்த இடத்தே தங்கியிருப்பான் என்று ஊரே பேசுகின்றது. சரியா? அந்த வாயில்களான அந்த வாயில்கள் கிட்ட ஒரு தோழி வந்தால் அந்த தோழிகிட்ட வந்து தலைவி வந்து இப்படி சொல்கிறா, தலைவன் வந்துட்டான், உங்ககிட்ட வந்து வருவான், நீ வந்து அவனை சேர்த்துக்கோ அப்படின்னு சொன்னால் அந்த வாயில்களில் ஒருத்தியான தோழிகிட்ட தலைவி வந்து சொல்கிறா, எப்படி அந்த நாரை வந்து போன காரியத்தை மறந்துட்டு அங்கேயே தங்கி இருந்துருச்சோ அது மாதிரி தலைவன் என்ன பண்ணுனா பரத்தைகிட்டயே வந்து தங்கிடுவான், வரவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரே வந்து பழிச்சு பேசிகிட்டு இருக்குது. நீ வந்து இங்கே வந்து என்ன சொல்லிட்டு இருக்கிற, தலைவன் வந்து வந்துடுவான், உன் கூட சேர்ந்து வாழ வருவான், நீ வந்து சேர்த்துக்கோன்னு சொல்லிட்டு இருக்கிறியா, நான் என்ன தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் வந்தால் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வந்து சொல்லக்கூடிய பாட்டு இந்த 154வது பாட்டு. அடுத்ததா 155 பாருங்க. துறை தோழி பலவாறு எடுத்து கூறியும் தன் மனம் இசையாது தலைவி இருக்கின்றாள். சரியா? இந்த வாயில்களாகட்டும் இல்லை தலைவியுடைய தோழியாகட்டும், அவள் எல்லாருமே வந்து எடுத்து எடுத்து சொல்கிறாங்க தலைவனை வந்து சேர்த்துக்கோ சேர்த்துக்கோன்னு சொல்லிட்டு. ஆனால் தன்னுடைய மனமானது இசையாது அப்படின்னா அவளுக்கு வந்து மனசு வந்து ஒத்துக்கவே இல்லை தலைவிக்கு. சரியா? அப்படி இருக்கிறா தலைவி. முடிவாக இது மகப்பேறு காலம், அது கழிந்து போகும்படியாக நீ பிடிவாதமாக இருக்கின்றாயே. சரியா? தலைவியுடைய தோழி வந்து சொல்கிறா, இது வந்து உனக்கு வந்து பேறுகாலம், அதாவது குழந்தை வந்து பிறக்க போகக்கூடிய அந்த பேறுகாலம், மகப்பேறு காலம், அந்த காலமே முடிஞ்சு போகிற மாதிரி வந்து நீ வந்து பிடிவாதமாக இருந்துகிட்டே இருக்கிறியே. சரியா? இந்த மாதிரியான நேரத்தில் தலைவன் வந்து உன் கூட இருக்கணும், ஆனால் நீ வந்து வரவே வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறியே, தலைவனை சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தோழி வந்து சொல்கிறா. ஆனால் அவளுக்கு வந்து தலைவி கூறுறா, என்ன சொல்கிறா அப்படிங்கிறது இந்த பாட்டு பாருங்க. வெள்ளாங்குருகின் பிள்ளை செத்தன காணிய சென்ற மடநடை நாரை பதைப்ப ததைந்த நெய்தல் கழிய ஓதமொடு பெயரும் துறைவர்க்கு பைஞ்சாய் பறவை ஈன்றனன் யானே. சரிங்களா? விளக்கம் பாருங்க. வெள்ளாங்குருகின் பிள்ளை என பார்க்க சென்ற நாரையானது சிறகடித்து அங்குமிங்கும் அலையும், அங்கே பெரிய அலைகள் உண்டாகும். அப்படிப்பட்ட இடத்திற்குரியவன் தலைவன். நான் கோரை புற்களாலான குழந்தையை தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் போல. சரியா? இந்த இடத்துல வந்து தோழி வந்து சொல்கிறா இல்லையா, இது வந்து பேறுகாலம், தலைவி வந்து உன் கூடயே இருக்கணும், நீ வந்து என்ன பண்ணிடு, தலைவனை வந்து எப்படியாவது ஏற்றுக்கோ அப்படின்னு சொன்ன அந்த தோழிகிட்ட வந்து சொல்கிறா, இல்லை தலைவன் வந்து அங்கேயே இருக்கட்டும், என்கிட்ட வந்து வரவே வேணாம். சரியா? அந்த வெள்ளாங்குருகினுடைய பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போன அந்த நாரை வந்து அங்கேயே வந்து திரிஞ்சிட்டே இருக்குது இல்லையா, அந்த கடற்கரையிலேயே. அதே மாதிரி தலைவனும் வந்து பரத்தையிடமே வந்து திரிஞ்சிட்டே இருக்கட்டும். சரியா? அப்பேற்பட்ட அந்த நாட்டிற்கு இடத்திற்குரியவனான அந்த தலைவன் வந்து அங்கேயே இருக்கட்டும். நான் என்ன பண்ணுறேன், இந்த குழந்தைகளெல்லாம் வந்து பொம்மைக்கு வந்து குழந்தையாக வந்து வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கோம் இல்லையா, அது மாதிரி கோரை புற்களாலான குழந்தைய வந்து நான் வந்து பெற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு சொல்கிறா. அதாவது உண்மையான குழந்தைய வந்து நான் பெற்றுக்கிட்டா தானே, நான் வந்து வெறும் வந்து கோரை புற்களால் ஆன குழந்தைய வந்து பெற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருந்தி தலைவி வந்து சொல்லக்கூடிய ஒரு இடம்தான் 155வது பாட்டு. அதுக்கடுத்ததாக வாயிலாக வந்தவர்களுக்கு தோழி வாயில் மறுத்தது, 156வது பாட்டு. இது மாதிரி வாயில்கள் வந்து வந்துட்டே இருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேரையும் மறுத்து தோழி வந்து சொல்கிறா. என்ன சொல்கிறான்னு பாருங்க. வெள்ளாங்குருகின் பிள்ளை செத்தன காணிய சென்ற மடநடை நாரை பதைப்ப ஒளிந்த செம்மறு தூவி தென்களி பறக்கும் துறைவன் எனக்கோ காதலன் அணைக்கோ வேறே. சரியா? தோழி வந்து என்ன சொல்கிறா, அந்த வாயில்கள் அத்தனையும் வந்து மறுத்து வந்து தோழி வந்து சொல்கிறா. என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். வெள்ளாங்குருகின் பிள்ளையை தன் பிள்ளை என்று நினைத்த நாரையானது சென்று பார்க்க இல்லை என்று தெரிந்தவுடன் தன் இறகுகளை எல்லாம் கோதி கோதி விடுகிறது. இது வந்து முன்னாடியே வந்து சொன்னதுதான் இல்லையா? அந்த இடத்துக்கு போய் பார்த்துட்டு இறகுகள் அத்தனையும் வந்து அந்த நாரை வந்து கோதி கோதி விட்டுட்டு இருக்குது. அப்படிப்பட்ட இடத்திற்கு உரியவன் தலைவன். சரி, அடுத்ததா அவன் என்னிடத்திலிருந்து பார்க்கும்போது தலைவி மீது அன்பு கொண்டவனாக தெரிகிறான். ஆனால் தலைவிக்கு அவ்வாறு இல்லையே. சரியா? தோழிகிட்ட வந்து அந்த வாயில்கள் அத்தனை பேரும் வந்து தோழிகிட்ட வந்து சொல்ல, நீயாவது தலைவிக்கு வந்து எடுத்து சொல்லக்கூடாதான்னு சொல்லிட்டு தோழிகிட்ட வந்து சொல்ல, உடனே தோழி வந்து சொல்கிறா என்னென்ன, அவங்க அத்தனை பேரையும் வந்து மறுத்து வந்து சொல்கிறா. நீங்கள்லாம் சொல்கிறதும் சரி, தலைவன் பண்ணுறதும் சரி, தலைவன் வந்து தலைவி மேலே அன்பாக தான் இருக்கிறான்னு எனக்கு வந்து புரியுது. ஆனால் தலைவி இடத்துலேருந்து பார்க்கும்போது அது வந்து ரொம்ப வந்து தப்பாக தெரியுது தலைவிக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் தலைவி வந்து ஏற்றுக்கவே மாட்டேங்கிறா. எனக்கு புரியுது, ஆனால் தலைவிக்கு வந்து புரியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த 156வது பாட்டு. அடுத்ததாக 7வது பாட்டு பாருங்கள். துறை பிரிந்த தலைவன் தெருவில் விளையாடி கொண்டிருக்கும் நம் பிள்ளையோடு வந்தால் அவனை மறுக்க இயலாதே என தவிக்கிறாள் தலைவி. ஆனால் மகனும் விளையாடி விளையாடி தனித்து வந்தான். அதனை கண்டு தலைவி வந்து உரைத்தது என்னன்னு பாருங்க. வெள்ளாங்குருகின் பிள்ளை செத்தன காணிய சென்ற மடநடை நாரை காலை இருந்து மாலை சேர்க்கும் தென்கடற் சேர்ப்பனோடு வாரான் தான் வந்தன என காதலோனே. சரியா? 157வது பாட்டில் இது என்னன்னா, தலைவி வந்து யோசிக்கிறா, ஒருவேளை அந்த குழந்தை பிறந்தது நல்லபடியாக வளர்ந்தது, ஒரு மகன் பிறந்துட்டான். அந்த குழந்தை வந்து மகன், பையன். சரியா? அந்த பையன் வந்து தெருவில் வந்து விளையாடிட்டு இருக்கும்போது ஒருவேளை அந்த குழந்தை வந்து தலைவனுக்கும் உரியவன் தானே. அப்போ அந்த குழந்தையை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தான் அப்படின்னா தலைவன், நம்ம வந்து தலைவனை வந்து வர வேண்டாம்னு சொல்ல முடியுமா, குழந்தையை தூக்கிட்டு வரவனை அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வந்து எண்ணி தவிச்சிட்டு இருக்கிறா. ஆனால் அப்படி விளையாட போன மகன் வந்து தனியாக தான் வந்து வீட்டுக்கு வந்து வரான். அதை பார்த்துட்டு தலைவி வந்து சொல்கிறா, என்ன அப்படின்னா, வெள்ளாங்குருகின் பிள்ளையை தன் பிள்ளை என்று நினைத்த நாரையானது பார்க்க சென்று காலையிலிருந்து மாலை வரை அங்கேயே தங்கியிருந்தது. சரியா? காலையில் போனது சாயங்காலம் வரைக்கும் அந்த நாரை வந்து அந்த இடத்த விட்டு நீங்கலை, அங்கேயே தங்கியிருக்குது. அந்த இடத்தை சேர்ந்த தலைவனோடு என் பிள்ளை வரவில்லை. சரியா? அப்பேற்பட்ட நாட்டுக்குரியவனான தலைவன் தான் என்னுடைய தலைவன். அவனோட சேர்ந்துட்டு என் பிள்ளை வந்து வரலை, விளையாட போயிட்டு அவனோட வந்து வர கிடையாது, தனியாக தான் வர்றான். சரியா? நாரையை போல் சென்ற தலைவனும் அங்கேயே தங்கிவிட்டான். அவ வந்து தலைவி வந்து சொல்கிறா, என்னென்னு, அந்த குழந்தைய தூக்கிட்டு தலைவன் வந்தானா என்னால் வந்து வேண்டான்னு சொல்ல முடியாது இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவகிட்ட பையன் மட்டும் தனியாக வந்தங்காட்டி அவனுக்கு வந்து நிம்மதி. தலைவிக்கு என்னென்னு வந்து நினைக்கிறா, அந்த நாரை எப்படி வந்து அங்கேயே தங்கி இருந்தது, அது மாதிரி தலைவனும் பரத்துக்கிட்டேயே வந்து தங்கிட்டான் போல, என் பிள்ளை தனியாக தான் வர்றான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வந்து நிம்மதி அடைகிறா. அடுத்ததா 158வது பாட்டு பாருங்க. பரத்தை சினந்ததால் அவள் சினம் தீர்க்க வேண்டி தலைவியிடம் வர எண்ணிய தலைவனுக்கு தோழி வாயில் மறுத்தமை. சரியா? தோழி வந்து இந்த இடத்துல வந்து வாயில் மறுக்கிறா. யாரையே அப்படின்னா தலைவனையே வந்து வாயில் மறுக்கிறா. எதனால் அப்படின்னா தலைவன் வந்து தலைவிகிட்ட அன்பு கொண்டு வந்து வர கிடையாது. அந்த இடத்துல அதாவது பரத்துக்கிட்ட நாடி போனால் அந்த பரத்தையும் வந்து கோபப்பட்டு என்னன்னு சொல்லிட்டா, நீ வந்து இந்த இடத்துல வராத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரத்தையும் வந்து கோபப்பட்டு சொல்லிட்டா. அதனால தான் வேறு வழி இல்லாமல் வந்து தலைவன் என்ன பண்ணுறான், தலைவியை நாடிட்டு வர்றான். அப்படிங்கும்போது தலைவன் தலைவிகிட்ட வந்து விடலாமா இவனை, விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தோழி வந்து மறுத்து சொல்கிறா. என்னன்னு வந்து பாருங்கள், விளக்கத்துக்கே வந்து போவோம். வெள்ளாங்குருகின் பிள்ளையை தன் பிள்ளை என்று நினைத்து கொண்டு சென்ற நாரை சென்றதை மறந்து தன் துணையோடு அந்த கடற்கரையில் சுற்றி திரிந்தது. இது வந்து இயற்கை காட்சி. ஆனால் வந்து என்னது நமக்கு புரிய வேண்டியது உள்ளுரையாக இருக்கிறது என்ன அப்படின்னா, தலைவன் என்ன பண்ணிட்டான், பரத்தையோ நாடி போனான். ஆனால் எதுக்கு போனோங்கிறதையே மறந்துட்டு அங்கேயே வந்து துணையோடு அந்த நாரை எப்படி சுற்றிக்கிட்டு இருக்குதோ கடற்கரையிலேயே, அது மாதிரி தலைவனும் பரத்தையை நாடிட்டு போய் அங்கேயே இருந்துட்டான். சரியா? அந்த கடற்கரைக்கு தலைவனானவன் தலைவியின் துயரை தீர்க்க வந்துள்ளானே, இது என்ன திடீர்னு தலைவி மேலே திடீர்னு பாசம்? சரியா? அவன் தான் பரத்தையை நாடிட்டு போனான் இல்லையா, அங்கேயே இருக்க வேண்டியதானே, என்ன திடீர்னு வந்து பாசம்னு சொல்லிட்டு தலைவியை வந்து நாடிட்டு வர்றான், என்னே ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு தோழி வியந்து உரைக்கின்றாள். நாரையை போல தலைவனும் பரத்தையிடமே இருப்பதை மறைமுகமாக உணர்த்தும் பாடல்.
தோழி வந்து சொல்கிறா தலைவனை பார்த்துட்டு, திடீர்னு என்ன உனக்கு வந்து பாசம் வந்துருச்சு தலைவி மேலே, நீ பாட்டுக்கு அந்த பரத்துக்கிட்டேயே வந்து இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு வாயில் மறுத்து சொன்ன பாட்டு 158. அடுத்ததாக 159 பாருங்க. உணவு நேரத்திற்கு வீடு சென்றால் தலைவி அவனை மறுத்து போகுமாறு சொல்ல மாட்டாள் என்று தலைவன் வீட்டிற்கு வருகின்றான். தலைவனுடைய ஐடியாவை பாருங்கள் இந்த இடத்துல. கரெக்டாக சாப்பாட்டு நேரத்துக்கு, சரியா, உணவு நேரத்துக்கு நம்ம வந்து தலைவியுடைய வீட்டுக்கு போனோம் அப்படின்னா தலைவி வந்து சாப்பாடு போட மறுத்து வந்து நீ வெளியே போ அப்படின்னு வந்து சொல்ல மாட்டா இல்லையா? அதனால் அந்த நேரத்துக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவியுடைய வீட்டுக்கு தலைவன் வந்து வரான். அப்படி வந்தவனை தோழி கண்டு உரைப்பதாக அமைந்த பாடல். சரியா? அப்படி வந்தவங்கிட்ட தோழி என்ன பேசுகிறா அப்படிங்கிறது இந்த பாடலுடைய விளக்கம். 159 விளக்கத்தை பார்ப்போம். வெள்ளாங்குருகின் பிள்ளையை தன் பிள்ளை என்று நினைத்து கொண்டு சென்ற நாரை பசியோடு வருந்தியபடி இருக்கும் நாட்டினுடைய தலைவனே, உன்னிடத்து நாங்கள் வேறொன்றும் வேண்டவில்லை. சரியா? அந்த எப்படி வந்து நாரை வந்து பசியோடு அந்த கடற்கரையிலேயே சுற்றிட்டு இருக்குது, அது மாதிரி உனக்கும் வந்து பசின்னு சொன்ன உடனே தலைவியை நாடி வந்துட்டியா நீ, நாங்கள் வந்து நானும் தலைவியும் வந்து உங்ககிட்ட வந்து வேற எதையுமே வந்து கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு தோழி வந்து உன்னை கேட்குறா. என்ன அப்படின்னா, நீ எடுத்துக்கொண்டு போயினையே இவள் அழகு, அதனை மட்டுமாவது மீண்டும் இவளுக்கு தந்துவிட்டு செல்க. சரியா? நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து எதையுமே கையேந்தியெல்லாம் கேட்கல, நீ போன உடனே தலைவியுடைய எழில், அதாவது அழகு எல்லாமே வந்து கெட்டு போச்சு, அதைய மட்டுமாவது இவளுக்கு வந்து தந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு தோழி வந்து மறுத்து பேசக்கூடிய செய்தி இந்த 159வது பாட்டு. அடுத்ததா கடைசி பாட்டான இந்த 160வது பாட்டு பாருங்க. பரத்தை சினந்ததால் அவள் சினம் தீர்க்க வேண்டி தலைவியிடம் வர எண்ணிய தலைவனுக்கு தலைமகள் உரைத்தது. ஃபர்ஸ்ட் எப்படி வந்து பரத்தையும் வந்து கோபப்பட்டா அப்படிங்கிறதால திடீர்னு என்ன தலைவி மேலே உனக்கு பாசம்னு சொல்லிட்டு தோழி வந்து கேட்டா இல்லையா, அதே மாதிரி இந்த இடத்துல திடீர்னு வந்து தலைவி மேலே பாசம் வந்தங்காட்டி தலைவியே வந்து பேசுகிறா. இந்த இடத்துல என்ன பேசுகிறான்னு பாருங்க. வெள்ளாங்குருகின் பிள்ளையை தன் பிள்ளை என்று நினைத்து கொண்டு சென்ற நாரையானது மேலும் நொந்து வருந்திய இடத்திற்கு தலைவனே நீ இங்கே வருவதறிந்து பெரிதும் வருந்தி மயங்கினள். யாரு அப்படின்னா பரத்தை. சரியா? நீ அவளிடம் சென்று முன்னை விட அன்பு காட்டி அவளை இன்புறுத்துவாயாக என்று தலைவி கூறுகிறாள். சரியா? கடைசி பாட்டில் என்னது, தோழி வந்து முன்னாடியே வந்து திட்டி பேசின மாதிரி இந்த இடத்துல திடீர்னு என்ன உனக்கு வந்து என் மேலே வந்து அவ்வளவு பாசம் வந்துருச்சு, நீ இங்கே வந்தேன்னு தெரிஞ்சாவே வந்து பரத்தையர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, வருத்தப்பட்டு மயக்கமே வந்து போட்டு விழுந்துருவாங்க. அதனால் நீ வந்து இந்த பக்கமே வந்து வராத. சரியா? தலைவி வந்து சொல்கிறா தலைவனை பார்த்துட்டு, நீ இந்த பக்கமே வந்து வராத, முன்ன விட, சரியா, முன்பு இருந்ததை விட இப்போ நீ போய் என்ன பண்ணுற அப்படின்னா பரத்தையர்கள்கிட்ட அதிகமான அன்பை காட்டிட்டு அங்கேயே அவங்களையே இன்புறுத்தி இன்பமாக இரு, இந்த பக்கமே வராத அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வந்து வாயில் மறுக்கக்கூடிய செய்தியாக கடைசி பாட்டு வந்து இருக்குது. இந்த இடத்துல இந்த வெள்ளாங்குருகினுடைய அந்த இயற்கை காட்சி வந்து இருந்தது எதற்காக 10 பாடலையும் வந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு உள்ளுரையாக வந்து செய்தியை வந்து உணர்த்துறதுக்காகவே வந்து 10 பாடல்லையும் வந்து வந்திருக்கு. அது போக வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா வாயில்களை மறுப்பது, சரியா, வாயில்களை தலைவி மறுப்பது அல்லது தலைவியுடைய தோழி மறுப்பதாகவே இந்த 10 பாடல்களும் வந்திருக்கு. ரொம்ப எளிமையானது இந்த வெள்ளாங்குருகு 10 அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.